வணக்கம். இன்னைக்கு வீடியோல தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான கிரக அமைப்பு, ராசி அதிபதி குருவால் தனுசு ராசி பெறப்போகும் ஒரு யோகம், நீண்ட காலம் நடக்காத ஒரு விஷயம். இந்த நாள்ல இந்த விஷயம் நடக்கலைன்னா எப்ப நடக்கும்? உங்களோட நீண்ட கால கனவு, ஆசை, விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பத்தியும் அந்த பாக்கியம் என்னங்கிறத பத்தியும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியா நீங்க நேரடியாக ஷேர் பண்ணி அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணலாம். தனுசு ராசியோட அதிபதி தான் குரு பகவான். குரு பகவான் தான் ஒருத்தருக்கு பண குவியலை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தரோட வாழ்க்கையில மங்கள விஷயங்கள் எது நடக்கணும்னாலும், திருமணமா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், கிரகப்பிரவேசமா இருக்கலாம், பூ புனித நன்னீராட்டு விழா, காதணி விழா போன்ற எந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னாலும் அவர்களுக்கு குருவின் ஆதரவு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் குரு பகவான் அங்கே அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவின் வீடே. அப்ப குருவின் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக மங்கள விஷயங்கள் தனுசு ராசிக்கு நடக்கும். மங்கள விஷயங்கள்ல முதன்மையா இருக்கக்கூடியது கடந்த 1.5 ஆண்டு காலமா நடக்காதது தனுசு ராசிக்கு திருமணம் தான். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட ராசிகள்ல முதன்மையான ராசினா தனுசு ராசி. ஏன்னா ஏற்கனவே ஆறாம் இடத்தில் இருந்த குருவால் உங்களுக்கு திருமண பாக்கியம் அமையல, வரன் நமக்கு கிடைக்கல, இந்த வரன் கண்டிப்பா நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடும் நினைச்சு நம்பிக்கையா இருந்தோம், மழை போல நம்பி இருந்தோம். கடைசி நேரத்துல அவங்க போனை கூட எடுக்கல, ரிப்ளையே சொல்லலின்னு நிறைய சிக்கல்களை சந்தித்தவர்கள், நிறைய வேதனையும் மன உளைச்சலுக்கும் ஆளான தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியால் உங்களுக்கு மாங்கல்யம் கிடைக்க போகுது. அப்ப மாங்கல்ய யோகம் தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை நாம இன்னைக்கு இதுல பார்க்க போறோம். இந்த அமைப்பு என்னன்னா, ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களோட யோகாதிபதியான சூரியனோடு இந்த மாதத்தில் இணைந்திருப்பார். எப்பவுமே ஆனி மாதத்துல சூரியன் மிதுன ராசியில் இருக்கும். இப்ப குரு பகவான் உங்கள் ராசிநாதனும் மாங்கல்ய காரகனுமான குரு பகவான் இப்பொழுது ஏழாம் இடமான மிதுன ராசியில் சூரியனோடு இணைவு பெற்றிருக்கும் பொழுது உங்களுக்கான திருமண தடை விலகிவிடும். ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், நல்ல வரன் அமையல, பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி பத்திரிக்கை விநியோகம் பண்ணி அல்லது திருமணத்துக்கு ஜவுளி எடுத்து நின்னு போன நபர்களுக்கு கூட இப்ப அருமையான வரன் விரைவாக உடனடியாக வரும். வரன் பார்க்கலாம் நினைச்சாலே டென்ஷனா இருக்கு, கல்யாணம் எப்ப வேணாலும் ஆகட்டும், இதுக்காகவே நம்ம நினைச்சு நினைச்சு மன வேதனைப்பட்டதுதான் மிச்சம். என் குடும்பத்துல என் பிள்ளைங்க தனுசு ராசியில் இருக்காங்க, அவங்களுக்கு வயசு ஆயிட்டே இருக்கு, நல்ல வரன் அமையலை நினைத்த உங்க எல்லோருக்குமே நல்ல செய்தி. கண்டிப்பாக இந்த ஆனி மாதத்தில் குருவும் சூரியனும் இணைவு பெறும் பொழுது கிடைக்கும். இந்த திருமண தடை, திருமண தாமதம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், குரு ராகு சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, ராசி அல்லது லக்னத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, சூரியன் சுக்கிரனோ அல்லது சூரியன் சனி சேர்க்கை இருப்பது, சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருப்பது, கலத்திர தோஷம், தார தோஷம், சர்ப்ப தோஷம் போன்ற எந்த தோஷம் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் தான் கடைசி பரிகாரமாக திருமண தடைக்கு ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் சித்தர்களாலும் ரகசியமாக நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட பரிகாரம். இந்த பரிகாரத்தை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி. சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக பார்வதி தேவி செய்த அந்த ஹோமத்திற்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது இதுவரைக்கும் லட்சம் பேருக்கான திருமண தடையை நீக்கிய ஒரு அற்புதமான ஹோமம். எப்பேற்பட்ட தடையையும் எப்பேற்பட்ட தோஷத்தையும் பரிபூரணமாக நீக்க வல்லது, சக்தி வாய்ந்தது. அதிலும் இப்ப இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பும் யோகாதிபதியான சூரியன் இருக்கும் அமைப்பும் உங்களுக்கான திருமண தடையை உறுதியாக நீக்கும். எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் நம்ம பரிகாரம் செய்யும் ஆலயம், பரிகாரம் செய்யும் முறை, என்ன பரிகாரம் செய்ய போறோம், என்ன கிரக அமைப்புல செய்ய போறோம், என்ன ஹோரையில செய்ய போறோம், இதையெல்லாம் சரியாக அமைத்து திட்டமிட்டு அதற்கு கடவுள் நமக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாலே அந்த தடை முழுவதுமாக நீங்கிடும். நிறைய பேர் நம்ம நிறைய கோவிலுக்கு போறோம், நிறைய பேர் பிரார்த்தனை செய்யறோம், நிறைய பேர் வேண்டுதல் வைக்கிறோம். ஆனா எல்லாருக்குமே நடக்குதா அப்படின்னா நடக்கிறது இல்லை. கண்டிப்பாக இந்த பரிகாரம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களின் திருமண தடையை முழுவதுமாக நீக்கி நல்ல ஒரு வரன் விரைவாக வரும். ஏற்கனவே நீங்க என்ன பரிகாரம் செஞ்சிருந்தாலும் சரி, நீங்க திருப்பாம்புரம், காளஹஸ்தி, திருமணஞ்சேரி, திருப்பைஞ்சலி, பவானி அல்லது கொடுமுடி இங்கெல்லாம் போய் பரிகாரம் செஞ்சிருந்தாலும் சரி, இல்ல வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், அரச மரத்துக்கு ஆல மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், ராமேஸ்வரம் போய் பரிகாரம் செஞ்சோம், ஆனா எதுவுமே நடக்கலைனாலும் இந்த பரிகாரம் 100% திருமண தடையை நீக்கும். காரணம், களத்திரக்காரகன் அப்படின்னா 12 ராசிக்குமே கிரகங்களில் சுக்கிரன் தான் களத்திரக்காரகன். அப்படிப்பட்ட சுக்கிரனின் அதிபதி அப்படின்னா கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் ஒருத்தரோட வாழ்க்கையில் அள்ளி அள்ளி தரக்கூடிய மகாலட்சுமி தான் களத்திரக்காரகன். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும்னா அவங்களுக்கு சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் வேணும். அப்ப இந்த பரிகார ஹோமமான சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கிவிடும். ஜூலை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் செய்வதற்கு சிறந்த நாள், சிறந்த நேரம். எதனால அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த நாள்ங்கிறது வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும். வார வாரம் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாம். மாதத்துல ஒரு நாள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும்னா பௌர்ணமியில செய்யலாம். அடுத்தது எந்த விஷயம் வளரணும், நடக்கணும், அதிகரிக்கணும், கிடைக்கணும் அப்படின்னா அது எல்லாமே பௌர்ணமியில தான் அதற்கான பரிகாரம் செய்யணும். அப்ப கண்டிப்பாக பௌர்ணமி வெள்ளிக்கிழமை குருவின் பார்வை தனுசு ராசிக்கு இருக்கு. குருவோடு யோகாதிபதி சூரியன் இணைந்திருக்கிறார். அப்ப சூரியனும் குருவும் இணைந்திருக்கும் இந்த நாள்ல பரிகாரம் செய்வதில் ஹோமம் அப்படிங்கிறது அங்கே அக்னியை வளர்த்து செய்யக்கூடியது. அக்னி என்பது சூரியனின் அம்சம். அப்ப கண்டிப்பாக யோகாதிபதியும் குருவும் இணைந்து உங்களோட ராசியை பார்க்கிற இந்த நாள்ல செய்யும் பரிகாரம் திருமண தடை எப்பேற்பட்ட தடையையும் நீங்கும். உங்களுக்கு 40 வயசு 42 வயசு ஆனாலும் அவர்களுக்கும் திருமண தடையை நீக்கி ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களை வந்து அடையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல தான் இந்த பரிகார ஹோமம் நடைபெற இருக்கிறது. ஜூலை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு இந்த ஹோமம் தொடங்கும். இந்த ஹோமத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு திருக்கோவில் அலுவலகத்துல பதிவு செஞ்சுக்கணும். எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரிஞ்சா மட்டுமே அவங்க ஏற்பாடுகளை செய்ய முடியும். இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பான நடைமுறை கடைபிடிக்கப்படுது. அது என்னன்னா, ஹோமத்தில் கலந்து கொள்ளும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு மகாலட்சுமியின் மாலை அவங்களுக்கு அணிவிக்கப்படும். மகாலட்சுமியின் மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் நமக்கு கல்யாண மாலை விரைவாக வருங்கிறது அந்த ஆலயத்தில் நடைபெறும் ஒரு நம்பிக்கை ஐதீகம். அப்ப கண்டிப்பாக முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. இந்த நாள்ல சம்பந்தப்பட்ட நபர்கள் நேரில் வந்து கலந்துக்கணும். ஏன்னா சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வந்து கலந்துகிட்டவங்களுக்கு உடனடியாக ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. அனுபவமா நான் பாக்குறேன், பல பேருக்கு இந்த ஹோமத்துல கலந்துகிட்ட ஒரு மாசத்திலேயே திருமணம் உறுதியாயிருக்கு. ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் வெளிநாட்டுல இருக்காருன்னா அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அவங்களோட ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். அந்த ஜாதகத்தை ஹோமத்திலையும் மகாலட்சுமியிடமும் வைத்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்து ஹோமம் முடிஞ்ச உடனே உங்க கையில அந்த ஜாதகத்தை ஆலயத்துல கொடுத்துடுவாங்க. ஒருவேளை நீங்க ஃபேமிலியாவே வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கீங்க, இந்த ஷார்ட் டைம்ல உங்களால இங்க வந்து கலந்துக்க முடியலன்னா அவங்க ஜாதகத்தை நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டீங்கன்னா அதை வந்து பிரிண்ட் போட்டு ஹோமத்துல வச்சு மகாலட்சுமி கிட்டையும் வச்சு தோஷ நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு ஹோம பிரசாதமும் அந்த ஜாதகமும் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இந்த ஒரு அற்புதமான நாள்ல நேத்திரமும் ஜீவனும் பரிபூர்ணமா இந்த நாள்ல இருக்கு. நேத்திரம்னா என்னன்னா கண் பார்வை.
அப்ப இந்த நாள்ல நம்ம செய்யும் பரிகாரத்தை இறைவன் கண் திறந்து பார்க்கணும். நம்ம தோஷ நிவர்த்தி செய்வதற்கு கடவுளின் கடைக்கண் பார்வை கிடைக்கணும். அப்ப நேத்திரம் பரிபூர்ணமா உள்ள நாள்ல செய்யும் பரிகாரங்கள் முழுமையாக கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறும். ஜீவன் முழுமையாக இருக்கிற நாளாகவும் இந்த வெள்ளிக்கிழமை இருக்கு. ஜீவன் அப்படின்னா உயிரோட்டம். உயிரோட்டம் அப்படின்னாலே எந்த ஒரு விஷயமும் நமக்கு உயிர்ப்பு பெறணும், அது உயிரோட்டமாக நடைமுறைக்கு வரணும்னா இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு முழுமை பெறும். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும்போது 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்துல இந்த ஹோமத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருவறையில மகாலட்சுமி மட்டுமில்ல, அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். அதனாலதான் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்னு இந்த ஆலயத்துக்கு பெயர். அப்ப அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கிற அந்த பார்வையில தான் ஹோம குண்டமும் அமைத்து சம்பந்தப்பட்ட நபர்களையும் மகாலட்சுமி அஷ்டலட்சுமி நவகிரக பார்வையில உட்கார வச்சு மகாலட்சுமி மாலை போட்டுதான் இந்த ஹோமம் நடைபெறும். அப்ப கண்டிப்பாக நவகிரகங்களின் பார்வையும் அஷ்டலட்சுமியின் பார்வையும் சம்பந்தப்பட்ட நபரின் மீது படுவதால் உங்களுக்கான தோஷ நிவர்த்தி கிடைக்கும். இன்னொன்னு, நவகிரகங்கள் தான் நமக்கு திருமண தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அது குருவாலோ சனியோ சூரியன் செவ்வாயாலோ எந்த கிரகத்தினால் தோஷம் ஏற்பட்டாலும் இங்கே நவகிரகங்கள் பார்க்கும் பொழுது அந்த தோஷங்கள் நீங்கி நவகிரகங்களின் நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான நாளில் செய்யும் பரிகாரம் உங்களுக்கு உடனடியாக வெற்றியை தரும். நல்ல வரன், விரும்பிய வரன் விரும்பிய விதத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஹோமத்தை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். உங்களை போல யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே நீங்க இந்த வீடியோவை வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை கடவுள் உங்களுக்கு காமிக்கிறார்னாலே உங்களுக்கான திருமண தடை நீங்க போகுது, அதற்கான வழியை கடவுள் காமிச்சிட்டார்னு அர்த்தம். அப்ப கண்டிப்பாக இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். எத்தனையோ செலவு செஞ்சிருப்போம், எத்தனையோ நாள் நம்ம லீவ் எடுத்திருக்கலாம், எத்தனையோ விஷயங்களுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம், எத்தனையோ பரிகாரம் கூட நீங்க செஞ்சிருக்கலாம். ஆனா நீங்க கவலையே படாமல் நம்பிக்கையோடு நீங்க மன உறுதியோடு நமக்கு கண்டிப்பாக இந்த வீடியோல குருஜி சொல்லியிருக்கார், நமக்கு நல்ல வரன் அமையும், திருமண தடை நீங்குங்கிற நம்பிக்கையோடு நீங்க வாங்க. அன்னைக்கு இந்த ஹோமத்தை நானே முன்னின்று நடத்தி வைக்கிறேன். அதனால நம்ம எல்லோருமே ஆலயத்துல சந்திக்கலாம். இந்த ஆலயத்துல ஹோமம் முடிந்த பிறகு கூட உங்களோட ஜாதகத்துல ஏதாவது மேஜரா தோஷம் இருக்கா அல்லது எப்ப திருமணம் ஆகுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டும் போலாம். அதற்கான நேரமும் உங்களுக்கு ஒதுக்கி தரப்படும். அப்ப நம்ம எல்லோருமே ஜூலை 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல சந்திக்கலாம். நிச்சயமாக நாம் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையின் வழியாக உங்க ஒவ்வொருவரின் திருமண தடையும் திருமண தாமதமும் களத்திர தோஷம் தார தோஷமும் நீங்கி சர்ப்ப தோஷம் செவ்வாய் தோஷம் எல்லாமே பரிபூர்ணமாக நீங்கி நீங்கள் விரும்பிய வரன் விரைவாக வருவதற்கு கண்டிப்பாக மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். என்னோட தனிப்பட்ட பிரார்த்தனையும் உங்களுக்காக இருக்கும் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மற்ற தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் திருமண தடை இருந்தால் அவர்களுக்கும் அது விலகட்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.